வணக்கம். ஸ்ரீ மாந்திரிக பயிற்சி மையத்திலேருந்து குருஜி பேசுகிறேன். இப்போ வந்து மாந்திரிக முறையில் இந்த முறை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவன் மந்திரம் எல்லாருக்கும் தெரிஞ்ச மந்திரம். ஆனால் இது வந்து ஓம் நமச்சிவாய என்ற மந்திரம். ஆனால் இந்த ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரித்து எப்படி வந்து நம்ம தெய்வத்தை வசியம் பண்ண முடியும் அன்னு பார்க்கும்போது அந்த முறை தான் நம்ம இப்போ சொல்லிக் கொடுக்க போகிறோம். அந்த முறையில் முதன்மையாக இருக்கிறது என்னன்னா பஞ்சபூதங்கள். இந்த பஞ்சபூதங்கள் இல்லாத மனுஷனே இல்லை, மிருகங்களும் இல்லை. எல்லா இடத்துலையும் பஞ்சபூதங்கள் இருக்குது. அப்போ இறைவனும் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. ஆனால் இதில் எப்படி ஓம் நமச்சிவாய சொல்லணும் என்றதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் வந்து பார்த்துக்கும்போது ஓம் அன்றது அண்ட சராசரத்தை குறிக்குது. இந்த உருவாக்குனது, இந்த அண்ட சராசரத்தை உருவாக்குன முறை தான் ஓம். அந்த ஓம் என்ற ஒரு சத்தம். முதல்ல ஓம் சொல்கிறோம், அதுக்கப்புறம் ஸ்ரீம் சொல்கிறோம். ஸ்ரீம் அது என்னன்னா, ஸ்ரீம்ன்றது வந்து அம்பாளோட சக்தி, ஆதிபர சக்தி. அது அது கூட நமச்சிவாய சொல்கிறோம். அந்த நமச்சிவாயன்றது சிவ தத்துவம், பஞ்சபூதத்தில் உருவாக்கக்கூடிய எழுத்துக்களோட அமைப்பு. அதுக்கப்புறம் நம்ம இந்த முறை என்னன்னா சர்வ தேவத்தை ஆக்ரஷ்ணாய ஆக்ரஷ்ணாய வசிய வசிய சொல்லணும். இல்லை நீங்கள் உங்களுக்கு என்ன தேவதை வேணுமோ, நீங்கள் எந்த தேவதை நீங்கள் வணங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரும் இதில் சேர்த்துக்கலாம். எப்படி சொல்லணும்? சொல்லும்போது ஓம் ஸ்ரீம் நமச்சிவாய. ஒரு வாரத்துக்கு வந்து காளி அம்மா சேர்த்துக்கிறேன்னா ஓம் காளி தேவதாய ஆக்ரஷ்ணாய ஆக்ரஷ்ணாய வசிய வசிய அப்படி சொல்லணும். நீங்கள் எந்த தேவதையை வணங்கினாலும் அந்த தேவதையை வந்து இந்த மந்திர முறை நீங்கள் எடுத்து செஞ்சீங்கன்னா உங்கள் தேவத்தை உங்களுக்கு வந்து வசியமாகி நீங்கள் கேட்குற வரம் கொடுக்கும். இந்த பஞ்சபூத வசியம்ன்றது ரொம்ப அற்புதமானது. சித்தர்கள் செஞ்ச மந்திர முறை இது. எளிமையாக இருக்கும், ஆனால் சக்தி வாய்ந்த மந்திரம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. எப்படிப்பட்ட பொருளையும் நம்ம வசியம் பண்ணலாம், எப்படிப்பட்ட தேவ சக்தியும் நம்ம வந்து வசியம் பண்ணலாம். எங்கேயோ இருக்கிற அந்த தேவதையை வந்து நம்மக்கிட்ட வர வச்சுக்கலாம். வர வச்சு நமக்கு வந்து அவங்கக்கிட்ட அருள் வாங்கிக்கலாம். அவ்வளோ சக்தி வாய்ந்தது தான் நான் சொல்கிறேன் அந்த மந்திரம். ஆனால் அதுக்கு படையல் விற்கிறது தான் முறை. சில பேர் வந்து சைவ படையல் வைப்பாங்க, சில பேர் வந்து அசைவ படையல் வைப்பாங்க. இதில் தான் வேறுபடும். இதில் எப்படியெல்லாம் செய்யணும், எந்தெந்த விஷயத்துக்கு வந்து இந்த மந்திரத்தை எப்படி பயன்படுத்தணும், அதுக்கு என்ன மாதிரி படையல் வைக்கணும், அந்தந்த பூஜை முறைகள் என்ன, அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்களும் என்னோடய நம்பரை தரேன். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க, விவரமாக சொல்லித்தரேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பெரும்பாலும் வந்து இது வந்து யாருக்கெல்லாம் உபயோகப்படுமான்னு சொன்னால், இந்த பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு மட்டும் இல்லை, வாலிப பசங்களுக்கு இது உதவியாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய விஷயத்துக்கு வந்து இது உதவி பண்ணும் அவங்களுக்கு. அதனால் அந்த மாதிரி வாலிப பசங்களுக்கு தேர்ந்தெடுத்துங்க. பசங்களும் இல்லை, பொண்ணுங்களுக்கு இது தேவைப்படும். ஏன்னா அவங்களுக்கு பாதுகாப்பும் இருக்கும், அவங்க தேவையானதை அவங்கள வர வச்சுக்கலாம். அவங்க படிப்பில் இருந்து அவங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே இது உதவி செய்யும். அந்த மாதிரி மந்திர சக்தி தான் இது. அதனால் இந்த முறை பயன்படுத்துங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய நம்பரில் வந்து கால் பண்ணி கேட்டுங்க, விவரமாக சொல்கிறேன். உங்களுக்கு அந்த மந்திரம் எந்திரம் தேவைப்பட்டாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். அது உங்களுக்கு பயனடைங்க, பயன்படுத்துங்க, நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாம் மலையிற நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.